பண்டைய காலத்தில் அமுதம் வேண்டி பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்தனர். படைப்பின் அரிய பொக்கிஷங்கள் மேல் எழும்ப காத்திருந்தனர். இறுதியில் வெளிப்பட்டது மரணமில்லா பெருவாழ்வை நல்கும் அமிர்தம். இந்த தெய்வீக அமிர்தம் அசுரர்களின் கைகளில் விழாமல் காக்க மகாவிஷ்ணு உலகம் இதுவரை கண்டிராத அதிசயமான ஒரு உருவத்தை எடுத்தார். அவர் மோகினியாக மாறினார். பட்டு ஆடைக்கண்ணை பறிக்கும் அணிகலன்கள் எவரின் இதயத்தையும் உருகச் செய்யும் அழகோடு பிரகாசித்தார். புயல்களை அமைதிப்படுத்தும் சிரிப்புடன் பிரபஞ்சத்தை வசீகரிக்கும் கண்களுடன் மோகினி அசுரர்களை வசீகரித்து எளிதாக திசை திருப்பினார். அமிர்தம் பாதுகாப்பாக தேவர்களுக்கு சென்றடைந்தது. உலகின் சமநிலை காப்பாற்றப்பட்டது. ஆனால் மோகினியின் நினைவு அவளைக் கண்ட அனைவரின் மனங்களிலும் ஆழமாக பதிந்தது. இந்த அதிசய உருவம் பற்றிய செய்தி இமயமலைக்கு சென்றது. அங்கே சிவபெருமான் எப்போதும் போல அமைதியாக அமர்ந்திருந்தார். ஆசைக்கு அப்பாற்பட்டவர், மாயைக்கு அப்பாற்பட்டவர். ஆனாலும் அவர் வியப்புற்றார். என் நண்பனான விஷ்ணுவின் மோகினி வடிவம் எப்படி இருக்கும் என்று யோசித்தார். ஈசன் அன்போடு கேட்டார், அந்த மோகினி உருவத்தை எனக்கும் காட்டுங்கள். விஷ்ணு மெதுவாய் புன்னகைத்து சிவனின் கண்முன் மீண்டும் மோகினியாக மாறினார். பட்டு அலைகள் போல ஆடைகள் பாய்ந்து நட்சத்திரங்கள் போல ஆபரணங்கள் மின்ன அவரது அசைவுகள் பிரபஞ்சத்தையே உன்மத்தம் கொள்ளச் செய்தது. முதல் முறையாக சிவனின் அமைதியான இதயமும் சலனப்பட்டது. மோகினியின் சிரிப்பு இசை போல ஒலித்தது. அவளது பார்வை விளையாட்டாக பல மின்னல்கள் வீசியது. அவளது நடைப்படைப்பின் நடனம். அந்த புனித விளையாட்டில் ஆசையால் அல்ல தெய்வீக நோக்கத்தால் ஒரு பிணைவு நிகழ்ந்தது. இந்த சங்கமத்திலிருந்து பிறந்தது ஒரு அசாதாரண குழந்தை. சிவபெருமானின் அழிக்கும் பேராற்றலும் விஷ்ணுவின் காப்பாற்றும் பெருங்கருணையும் ஒன்றாக கலந்த ஒரு தெய்வீக உருவம். அவன் பிறப்பு ஒரு தீர்க்க தரிசனத்தோடு இணைக்கப்பட்டது. பிரம்மா அளித்த வரத்தினால் அசுர ராணியான மகிஷிக்கு முன் தேவர்கள் பலவீனமடைந்திருந்தனர். சிவனும் விஷ்ணுவும் இணைந்து பெற்ற மகன் மட்டுமே அவளது கொடுங்கோல் ஆட்சியை களைந்து தர்மத்தின் சமநிலையை மீட்டெடுக்க முடியும். அசுர ஆதிக்கத்தில் நடுங்கிய தேவர்கள் இப்போது நம்பிக்கையுடன் எதிர்காலத்தை நோக்கினர். ஒரு நாள் இந்த குழந்தை நம்மை மீட்பான் என்று அவர்கள் மகிழ்ந்தனர். அந்த குழந்தைதான் மணிகண்டன் உலகம் சபரிமலையின் ஐயப்ப சுவாமியாக இன்று வழிபடும் கண்கண்ட தெய்வம். இந்த கதை புராணங்களில் மட்டும் அல்ல, இன்று வரை எண்ணற்ற பக்தர்கள் நடைபோடும் யாத்திரையின் ஒவ்வொரு அடியிலும் எதிரொலிக்கும். அவர்கள் புனித மலைகளை ஏறி அவன் நாமத்தை சரணகோஷமிட்டு உள்ளார்ந்த மாற்றத்தை தேடுகின்றனர். ஆகையால் அன்பான பயணிகளை, சபரிமலை யாத்திரை என்பது காடுகளையும் மலைகளையும் கடக்கிற பயணம் அல்ல, அது ஆன்மாவின் யாத்திரை.
தெய்வீக லீலை இன்னும் தொடர்கிறது. நம்பிக்கை சாத்தியமற்றதையும் சாத்தியமாக்குகிறது. இந்த புனித பாதையில் நடக்க தயாரா? இந்த கதைகள் உயிருடன் உலவும் தலங்களில் தெய்வத்தின் சுவையை உணர விரும்புகிறீர்களா? அப்படியெனில் mytempleyatra.in எங்களோடு இணையுங்கள். உங்கள் யாத்திரை காத்திருக்கிறது, உங்களை தெய்வீகத்தின் ஆழத்திற்கு அழைத்துச் செல்ல.